அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் 10வது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரும் 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது. மேலும் முக்கியமாக உங்கள் ராசியில் இந்த 15 நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அவங்க பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ் மனசில் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, காதல் விவகாரம், வியாபார பிரச்சனை, ஜனவசியம், மாமியார் மருமகள் பிரச்சனை, பிரிந்த காதலர்கள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தால் பிரச்சனை, இப்படி எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக 24 மணி நேரத்தில் இவர்களிடம் அற்புதமான பலன்கள் இவர்கள் சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மறக்காமல் இப்போ பார்த்துட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. மகர ராசியில் உத்ராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக நிலையை பொறுத்தவரையில தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் ராகு, சுகஸ்தானத்துல புதன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் குரு, களத்திர ஸ்தானத்துல சந்திரன், பாக்கியஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில அமைய பெற்றிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் 24/5/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. அது மட்டும் இல்லாம 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் 9/6/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு.
எடுத்த காரியங்கள் அனைத்திலும் முடிக்காமல் அடுத்த காரியத்தை பார்க்காத மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் இன்றளவும் நிகழ்ந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறுவீர்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் அதிக அளவில் உங்களுக்கு ஆர்வம் இருக்க கொடுங்க. அந்த வகையில் தான் இந்த 15 நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு பணவரத்து அதிக அளவில் காணப்படும். வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அந்த வழக்குகள் சாதகமான போக்கிலே காணப்படும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலமாக உங்களுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்க போகிறது, லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் அதிக அளவில் யோசிப்பீங்க. பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்களில் செயல் திறமை வெளிப்படும். ஆனாலுமே மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பணம் அனைத்துமே உங்களுடைய கைக்கு தானாகவே வந்து சேரும். இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோடு வேலை செய்யக்கூடிய, அதாவது சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. வெளியூர் பயணங்களாலவும் உங்களுக்கு நன்மைகள் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படியான வருமானங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவுகள் காணப்படும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்க பாடுபடுவீங்க. அதே போல உங்களுடைய தாய் தந்தையாரின் உடல் நிலையில் நீங்க அதிக அளவில் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு விதத்துல ஆதாயம் கிடைக்க போகுது. பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவு எடுப்பீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள அதிக அளவில் நீங்கள் நாட்டமும் காட்டுவீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணியாற்றும் திறன் அதிக அளவில் காணப்படும். கட்சி மேலிடத்துல உற்சாகப்படுத்துவார்கள். மேலும் கட்சியில் புதிய பொறுப்புகளை நீங்கள் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அடிக்கடி பயணங்கள் செய்வது, கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றி ஆதாயமும் பார்ப்பீங்க. மேலும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்கள் பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவற்றையெல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றத்திற்கு பணம் செலவு செய்வீங்க. மேலும் மாணவர்களாக இருப்பவங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் கிடைக்கும். அறிவியல் கணித பாடங்களில் கூடுதல் கவனத்தோடு படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவிகரமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். மேலும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்கள் உங்களுக்கு இந்த 15 நாட்களில் கிடைப்பாங்க. அவர்களால் நிறைய பலனும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேலும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான எல்லா காரியங்களுமே வெற்றிகரமாக நடக்கும். துன்பங்கள் அனைத்தும் விலகும். பண தேவைகள் உண்டாகும். மேலும் அடுத்தவங்களுக்காக நீங்கள் உதவி செய்ய போய் அவப்பெயர் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க.
மேலும் பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் சந்திக்க வேண்டி வரும். திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகிவிடும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய முடிவு எடுப்பதில் நீங்கள் தடுமாற்றங்கள் உண்டாகும். மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மேலும் நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்படும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதல் கவனங்களை நீங்கள் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்பு மறைந்து சந்தோஷம் ஏற்படும். பெற்றோரின் வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தாமதமானாலுமே சிறப்பாக நடக்கும். புதிய வீடு நிலம் வாங்குவீங்க. பழைய வீட்டை பழுது பார்ப்பீங்க. மேலும் பண புழக்கம் உங்களுக்கு சரியாக இருக்கக்கூடும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர எதிர்ப்புகள் அனைத்தும் காணாமல் போகும். குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் மே 21, 22, அதிர்ஷ்டமான தினங்கள் மே 14, 15, ஜூன் 10, 11 அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த 15 நாள் நீங்கள் மகத்தான பலன்களையே பெற போறீங்க. அதாவது 5வது இடத்துல சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறாங்க. இதனால உங்களுடைய அரசாங்க தேர்வு எழுதியவர்களுக்கு ஏற்ற காலங்கள் கிடைக்க போகுது. கல்லூரி பேராசிரியர்கள் பெருமை அடைவார்கள். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு செய்வீங்க. 2வது இடத்துல இருந்த செவ்வாய் 3வது இடத்திற்கு செல்கிறாரு. இதனால கடினமான வேலைகளை எளிதாக நீங்க செய்து முடிப்பீங்க. மேலும் நில விற்பனையில நல்ல லாபத்தையும் பார்ப்பீங்க. சகோதர உறவுகளில் உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் குரு பகவான் இந்த 15 நாட்கள்ல உங்க ராசியில 3ஆம் இடத்துல இருந்து உங்க கனவுகளை நனவாக்குவாரு. மேலும் எதிர்ப்புகளை முறியடிப்பாரு. அது மட்டும் இல்லாம அசாத்தியமான தைரியம் கொடுப்பாரு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பதால இரு மனங்கள் இணையும். காதல் கைகூடி வரும். திருமண பேச்சுவார்த்தை நல்லபடியாக. மேலும் இந்த 15 நாட்கள்ல சனி பகவான் உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல அமர்வதால வார்த்தையை அளந்து பேச வேண்டும். மேலும் தேவையில்லாத விவாதங்கள் வேண்டாங்க. 4ஆம் இடத்துல ஒரு ராகு பகவான் இருப்பதால உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்க வைப்பாரு. மேலும் வெட்டியாக வெயிலில் அலையாதீர்கள். அதே போல மன உளைச்சல் ஏற்படும். கேது பகவான் தொழில்ஸ்தானத்துல இந்த 15 நாட்கள் இருப்பதால உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்ய கடுமையாக நீங்க போராட வேண்டும். மேலும் உபரிய பாகம் விற்பனை செய்பவர்களுக்கு முன்னேற்றம் அதிக அளவில் இந்த 15 நாள் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம மகர ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரும் 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது, அவங்க வாழ்க்கையில் இந்த 15 நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் என்ன மாதிரியான பலன்கள் மாற்றங்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த முருகனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றோம். நீங்கள் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.